Entrance இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸ் இது.
ஆமாம். மற்ற பூச்சியெல்லாம் அதில் உள்ளே போயிட்டு வந்துடும். ஆ, Okay okay.
ம் எல்லாம் எல்லா பூச்சி போய் வரும். இல்லை நீ போட
ராணி தேனி அதை பாருங்க, அதில் போகாமல் இருக்கிறதுக்கு.
ராணி தண்ணி போய் வெளியே போகாது.
இப்படி அடைச்சிட்டேன். ஆ,
ம் ராணி தண்ணி வெளியே போச்சுன்னா எல்லாம் கூட்டு போயிடும்.
Okay okay.
அதுக்காக அப்போ நம்ம வந்து
வாழைநார் அந்த மாதிரி வச்சாவே போதும். நம்ம எடுக்கிறப்ப பார்த்து பொறுமையா ஒவ்வொரு இதா எடுத்து வச்சுட்டு பார்க்கணும். ஒவ்வொரு சட்டமா வந்து
அது குளவி.
ஃபர்ஸ்ட் மேடம் சொல்றதை கவனிங்க, அதை நம்ம சொல்றோம்.
இப்படி எடுத்து நம்ம ஒவ்வொரு இதா திரும்பி பார்க்கணும்.
மேடம் சொல்றதை கவனிங்க.
இந்த மாதிரி பார்க்கறப்ப
இப்போ மழை வெயில்ல காயும் போது இந்த பெட்டி டேமேஜ் ஆகும் இல்லைங்களா?
ஆம், இதுக்கு வந்து ஆக்சுவலா வந்து இப்ப நிறைய இடத்துல என்ன பண்றாங்க, இதுக்கு தனியா கட்டு மாதிரி கூரை மாதிரி போடுறாங்க.
அதுக்கு என்ன பாதுகாப்பு?
இல்ல அப்படின்னா நம்ம இந்த மரக்கன்றுகளுக்கெல்லாம் வந்து ஒரு கூண்டு கட்டுறோம்ல, சம்டைம்ஸ் வந்து வெயில் இது மழையெல்லாம் தாண்டி குரங்கு இருக்கு இல்லைங்களா, குரங்கு பெட்டியை தட்டி விட்டுட்டு போயிடுது. அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு அந்த மர நிழல் அந்த குடில் மாதிரி போட்டு அதுக்குள்ளேயும் வச்சு நம்ம ஈஸியா எடுத்துட்டு ஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கு.
இதே இப்போ
மற்றபடி மர நிழல்ல வைக்கக்கூடாது. நிறைய பறவைகள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த எச்சம் எல்லாம் விழுங்குறப்ப அந்த எச்சம் ஸ்மெல்லுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த பரிமாற்றம், அதாவது தேனீக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பரிபாஷை வந்து குறைஞ்சி உங்களுக்கு கூட்டம் வந்து சேராது. எல்லாமே ஒரு கண்ட்ரோல் தான். அதுல இருக்கக்கூடியது அந்த கெமிக்கல் தான் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுது.
யார் போட்டோ எடுக்கிறீங்க? ஸ்ரீதர் போட்டோ எடுக்கிறீங்க அலாட் பண்ண
இப்ப விவசாயிகள் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் தொழில்நுட்ப உரையில வந்து உங்களுக்கு நல்லா தெளிவா சொல்லுவாங்க.
இது பிவிசி இரும்பு அந்த மாதிரி எதுவும் போக முடியாதுங்களா அந்த பெட்டிக்கு?
ஆஹா இல்ல, ஏன்னா குளிர்ச்சி வந்து வேணும். நார்மலா வந்து இப்ப நம்ம வந்து இரும்பு டோர் போடுறது இல்ல, மரம் வீட்டு கதவுக்கு என்ன போடுறோம், இரும்பு கதவோ ஏதோ ஒன்று போடுறது கிடையாது.
போகாதீங்க ப்ளீஸ், ஃபைவ் மினிட்ஸ் முடிச்சுக்கலாம்.
பாதுகாப்பா இருந்தாலும் கூட நம்ம மரத்தை போடுறது உங்களுக்கு குளிர்ச்சி, அந்த வெயில் இது வந்து தாங்கணும். இது வந்து நீங்க பெயிண்ட் அடிச்சிட்டீங்க அப்படின்னா லைட்டா ஒரு ப்ரைமர் அடிச்சு நீங்க பெயிண்ட் அடிச்சும் பச்சை நிறத்துல ப்ளூ நிறத்துலயும் நம்ம வச்சுக்கலாம்.
நந்தகோபால் குரூப் போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் லஞ்ச்.
லைஃப், ஆமா லைஃப் வரதுக்காக, சரிங்களா?
பச்சை புழு தான்.
லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு அந்த மாதிரி நேரத்துல. இது ஜஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் டெமோ இதுக்காக நம்ம ஒவ்வொரு இதுவும் சொல்லி கொடுப்போம் இல்லையா? இது கல்லூரி அப்படின்றனால இங்க ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம இந்த மாதிரி வச்சிருக்கோம்.
என்ன உட்டு இது?
யூஸ்வலா தேக்கு வந்து யூஸ் பண்றது பெஸ்ட். ஆமா, தேக்குல வந்து யூஸ் பண்றதே வந்து மொத்தமே ஹையஸ்டே வந்து
இருந்து எடுக்கிற தேனு, சரிங்களா? அதுக்கப்புறம் மலை தேனி. இந்த மலை தேனி வந்து ராக் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கன்னா இதுக்கு வந்து நம்ம பெட்டியெல்லாம் வளர்த்த முடியாது. ரொம்ப உயரமான ம பாறைகள், காய்ந்த மரங்கள், ரொம்ப ஹைட்ல அதெல்லாம் தான் பில்டிங்கு அதுமாரி எடுக்கும், சரியா? மற்ற தேனீகளை விட இந்த தேனீக்கள் வந்து ரொம்ப பாய்ச டோட்டலாக என்னது ரொம்ப பாய்சன்ஸ் தான். அதுல இருந்து எடுக்கிறது தான் இதனுடைய தேனீகள். நம்ம விரிவாக வந்து ஆ ம் தியரி கிளாஸ் எடுக்கலாம்.
இது ஒத்த அடுக்கு வேற, அதனால நம்ம வளர்க்க முடியாது. இது மாதிரி பல அடுக்கு வராது.
சுகர் இதில் அதிகமாக இருக்குன்னா இதில்
சரி, நம்ம ஆ இல்ல.
ஆமாம், அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணலாம் வாங்க.
சார் சுகர் இதில் அதிகமாக.
குல்குந்து ஓகே. குல்குந்து எதில் பண்ணுறாங்க தெரியுமா? ரோஜா பூல இருந்து பண்ணுறாங்க, சரியா? ஓகே. அப்புறம் நாட்டு மருந்து சாப்பிடலாம்.
நூற்றி நாற்பது நூற்றம்பதுன்னு இருக்கு.
அப்புறம் கிளாப் பண்ணுங்க எல்லாரும். இந்த வார்த்தை யார்கிட்டயாச்சும் ஒருத்தர் இருந்து வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப எதிர்பார்த்துட்டு ஆர்வமா எல்லாரும் முடிஞ்சு பார்த்துட்டு இருந்தேன். நன்றி பிரதர். தேன் அதுவும் கெட்டு போகாது, அதோட சேர்ந்த எந்த பொருளையும் கெடாது. அது ரெண்டு சம அளவு ஒன்று சேர்த்துடணும். அரை கிலோ அரை லிட்டர்னா அரை லிட்டர், ஒரு லிட்டர்னா ஒரு லிட்டர், கால் லிட்டர்னா கால் லிட்டர், நூறு எம்எல் நூறு எம்எல் சம பங்கு சேர்த்துட்டு அந்த துணியை நனைச்சிட்டு அந்த ஸ்டாண்டில் சுற்றிடணும். அரை அடி, அரை அடிக்கு மேலே, ஏன்னா பல்லி அரை அடி தாண்டும், அரை அடிக்கு மேலே ஸ்டாண்டில் சுற்றிடணும். சுற்றிட்டுனா கரப்பான்பூச்சி ஏறாது, பல்லி ஏறாது, எறும்பு ஏறாது. ஸோ மழையே பெஞ்சாலும் இருபது நாளைக்கு அது பிரச்சனையே கிடையாது. மழை பெய்யணும்னா ஒன்றரை மாதம் வரைக்கும் இருக்கும் அந்த வாசனை எல்லாமே.